ஹாய், வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் ஒரு மாதம் முன்னாடி நான் கருமஞ்சள் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அது அந்த கவர்லேயே இருந்து எவ்வளோ அழகாக தழைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். மூணு மஞ்சள் வந்திருந்தது. இது வந்து விரலி மஞ்சள், அதாவது சைடில் வர்ற மஞ்சள். இந்த ரெண்டும் தாய் மஞ்சள், அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும் பார்த்தீங்களா, அதாவது குண்டு மஞ்சள்னு சொல்லுவோம்ல, அந்த குண்டு மஞ்சள் அதான் சைடில் இருந்து இருந்து வருது. இது வந்து இந்த ஒன்று மட்டும் சைடு மஞ்சள், இந்த மாதிரி இது இருக்கும். ஸோ அப்போ நம்ம இந்த மஞ்சளை நட்டு வைக்கும்போது ஸ்ட்ரைட்டாக வச்சா வேகமாக வளரும். இந்த மஞ்சளை வைக்கும்போது சரித்து வச்சா சூப்பராக வரும். இப்போ தளிர் எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், இப்படி தான் வருது. அதனால் இந்த மாதிரி சரித்து கூட வைக்கலாம். பட் நேராக வச்சிங்கன்னா வேகமாக வரும். இது நிறையா நான் கொக்கோ பீட் வச்சுருக்கேன். இந்த கொக்கோ பீட்டில் அப்படியே நம்ம நட்டு வச்சிடலாம். இப்போ மூணு கருமஞ்சளை நட்டு வச்சிட்டோம். இனி இது வந்து நல்ல இலை வெளியில் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து ரீபாட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்களாம் இந்த மாதிரி மஞ்சள் வகைகள் கிடந்தது கிடச்சிதுன்னா இதை வாங்கி இந்த மாதிரி கொக்கோ பீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நட்டு வைங்க, சூப்பராக தழைஞ்சி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.